அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானம் உங்களுக்கு வரட்டும். இந்த காலத்திலே நான் தருகிற சிறிய தேவ செய்தி கள்ள போதகங்களை பற்றியதாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்துநாதர் சில எச்சரிப்புகளை எங்களுக்கு கொடுக்கிறார், கடைசி காலங்களில் எப்படி இருக்கும் என்று சொல்லி. கள்ள போதகங்களை பற்றி சில வார்த்தைகளை பரிசுத்த வேதாகமத்திலிருந்து கொடுக்கிறேன். தயவுசெய்து கேளுங்கள். நீங்களும் இந்த புஸ்தகத்தை வாசித்துக் கொள்ளுங்கள். கள்ள கிறிஸ்துகள், கள்ள போதகங்கள் எப்படி இருக்கும், நாங்கள் அதிலிருந்து எங்களை காத்து கொள்ள வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துநாதர் சொல்லுகிறார். மத்தேயு 24:4 சொல்லுகிறார், இயேசு அவர்களுக்கு பிரயுத்தரமாக, ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். நாங்கள் சபைகளுக்கு போறவர்களா இருக்கலாம், ஆலயங்களுக்கு போறவர்களா இருக்கலாம், வீட்டில இருந்து ஜெபிக்கிறவர்களா இருக்கலாம். நாங்கள் என்ன செய்கிறோம்? கிறிஸ்தவர்களாக நாங்கள் என்ன செய்கிறோம்? எச்சரிக்கையா இருக்கிறோமா? ஒவ்வொரு சிறு எங்களுடைய காரியங்கள், மாம்சத்துக்குரிய காரியங்களை நாங்கள் எவ்வளவு கவனமாக இருக்கிறோம்? அப்ப கர்த்தருடைய காரியங்களை நாங்கள் எவ்வளவு கவனமாக இருக்க வேண்டும்? ஆகவே கள்ள போதகத்தை பற்றி சில வார்த்தைகளை கொடுக்கிறேன், தயவு செய்து கேளுங்கள். இந்த செய்தியை கேட்கிற நீங்கள் தயவு செய்து கண் பார்வை இல்லாதவர்கள், வேத புஸ்தகம் வாசிக்க முடியாதவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள், அவர்களும் இதை கேட்கட்டும். மத்தேயு 24, 23, 24, 25 கொடுக்கிறேன். அப்பொழுது இதோ கிறிஸ்து இங்கே இருக்கிறார், அதோ அங்கே இருக்கிறார் என்று எவனாயிலும் சொன்னால் நம்பாதேயுங்கள். ஏனெனில் கள்ள கிறிஸ்துக்களும் கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கத்தக்கதாக பெரிய அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்வார். இதோ முன்னதாக உங்களுக்கு அறிவித்திருக்கிறேன் என்று இயேசு கிறிஸ்துனார் சொல்லுகிறார். அப்ப நாங்கள் எவ்வளவு கவனமாக இருக்க வேண்டும்? இந்த நேரத்தில் நான் அந்தி கிறிஸ்துவை பற்றி சில காரியங்களை கொடுக்கிறேன். அந்தி கிறிஸ்துவை நாங்கள் ஏற்றுக்கொள்ளுவோமா? நிச்சயமாக நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அவன் இயேசு கிறிஸ்துவுக்கு எதிர்த்து நிற்கிறான், சத்தியத்துக்கு எதிர்த்து நிற்கிறான், பொய் சொல்லுகிறான், வஞ்சிக்கிறான். அவனுடைய காரியம் இயேசு கிறிஸ்துக்கு எதிர்த்து நிற்கிறான், பொய் சொல்லுகிறான், வஞ்சிக்கிறான், ஜனங்களை வஞ்சிக்க போகிறான். அவனை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அதே மாதிரி நாங்கள் கள்ள கிறிஸ்துவனையும் கள்ள போதகங்களையும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. இன்னும் சில வார்த்தைகளை கொடுக்கிறேன், தயவு செய்து கேளுங்கள். பேதுரு 2 பேதுரு 2ஆம் அதிகாரத்திலே கள்ள தீர்க்கதரிசிகளும் ஜனங்களுக்குள்ளே இருந்தார்கள், அப்படியே உங்களுக்குள்ளும் கள்ள போதகர்கள் இருப்பார்கள். அவர்கள் கேட்டுக்கு ஏதுவான வேத புரட்டுகளை தந்திரமாய் நுழைய பண்ணி தங்களை கிரயத்துக்கு கொண்ட ஆண்டவரை மறுதளித்து தங்களுக்கு தீவிரமான அழிவை வருவித்துக் கொள்வார்கள். அவருடைய கெட்ட நடக்கைகளை அநேகர் பின்பற்றுவார்கள். அவர்கள் நிமித்தம் சத்திய மார்க்கம் தூசிக்கப்படும்.
பொருளாசை உடையவர்களாய் தந்திரமான வார்த்தைகளால் உங்களை தங்களுக்கு ஆதாயமாக வசப்படுத்திக் கொள்வார்கள். பூர்வ காலம் முதல் அவர்களுக்கு விதிக்கப்பட்ட ஆக்கினை அயர்ந்திராது, அவருடைய அழிவு உறங்காது. அப்ப இங்க இந்த கள்ள போதகர்கள் செய்கிற முதல் காரியம் என்ன? கள்ள தீர்க்கதரிசிகள் ஜனங்களுக்குள்ளே இருந்தார்கள், அப்படி உங்களுக்கும் கள்ள போதகர்கள் இருப்பார்கள். அவர்கள் கேட்டுக்கு ஏதுவான வேத பொருட்டுகளை தந்திரமாய் நுழைய பண்ணி தங்களை கிரயத்துக்கு கொண்ட ஆண்டவரை மறுதளித்து தங்களுக்கு தீவிரமான அழிவை விரைவித்துக் கொள்வார்கள். அவருடைய கெட்ட நடைகளை அநேகர் பின்பற்றுவார்கள். அவர்கள் நிமித்தம் சத்திய மார்க்கம் தூசிக்கப்படும். பொருளாசை உடையவர்களாய் தந்திரமான வார்த்தைகளால் உங்களை தங்களுக்கு ஆதாயமாக வசப்படுத்திக் கொள்வார்கள். அப்ப நீங்க இந்த வார்த்தைகளை வாசித்து எச்சரிக்கையா இருக்க வேண்டும். கள்ள போதகத்தை நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கலாம்? பொருளாசை, தந்திரம். இந்த பரிசுத்த வேதகாமத்தில் இல்லாத வேத பொருட்டுகளை தந்திரமாக நுழைய பண்ற உங்களை தங்களுக்கு ஆதாயமாக வசப்படுத்திக் கொள்வார்கள். ஆகவே சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, வேத புஸ்தகத்தை நீங்கள் வாசியுங்கள். யாரும் உங்களை வஞ்சியாதபடி எச்சரிக்கையார். இந்த வார்த்தையை நான் திரும்பவும் தருகிறேன், தயவு செய்து கேளுங்கள். கள்ள தீர்க்கதரிசிகளும் ஜனங்களுக்குள் இருந்தார்கள், அப்படி உங்களுக்குள்ளும் கள்ள போதகர்கள் இருப்பார்கள். அவர்கள் கேட்டுக்கு ஏதுவான வேத பொருட்டுகளை தந்திரமாய் நுழைய பண்ணி தங்களை கிரயத்துக்கு கொண்ட ஆண்டவரை மறுதளித்து தங்களுக்கு தீவிரமான அழிவை வருவித்துக் கொள்வார்கள். அவருடைய கெட்ட நடக்கைகளை அநேகர் பின்பற்றுவார்கள். அவர்கள் நிமித்தம் சத்திய மார்க்கம் தூசிக்கப்படும். அப்ப அவர்கள் நிமித்தம் சத்திய மார்க்கம் தூசிக்கப்படுகிறது. பொருளாசை உடையவர்களாய் தந்திரமான வார்த்தைகளால் உங்களை தங்களுக்கு ஆதாயமாக வசப்படுத்திக் கொள்வார்கள். அவருடைய கெட்ட நடக்கைகளை அநேகர் பின்பற்றுவார்கள். அவர்கள் நிமித்தம் சத்திய மார்க்கம் தூசிக்கப்படும். அப்ப இவர்களை நாங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. எப்படி நாங்கள் அந்தி கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள மாட்டோமோ அவனும் இந்த காரியத்தை தான் செய்ய போகிறான். அந்தி கிறிஸ்து செய்கிற சில காரியங்களை உங்களுக்கு தருகிறேன், தயவு செய்து கேளுங்கள். வெளிப்பாட்டு புஸ்தகம் 13வது அதிகாரத்திலே 5-6 கொடுக்கிறேன். பெருமையானவர்களையும் தூசணங்களையும் பேசும் வாய் அதற்கு கொடுக்கப்பட்டது. அல்லாமலும் 42 மாதம் யுத்தம் பண்ண அதற்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது. அது தேவனை தூசிக்கும்படி தன் வாயை திறந்து அவருடைய நாமத்தையும் அவருடைய வாசத்தலத்தையும் பரலோகத்தில் வாசமாயிருக்கிறவர்களையும் தூசித்தது. 7வது வசனம் சொல்லப்படுகிறது. மேலும் பரிசுத்தவான்களோட யுத்தம் பண்ணி அவர்களை ஜெயிக்கும்படிக்கு அதுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டதும் அல்லாமல் ஒவ்வொரு கோத்திரத்தின் மேலும் பாசைக்காரர் மேலும் ஜாதிகள் மேலும் அதற்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது. அப்ப அந்திகிறிஸ்துவ வேலையில் என்ன? பெருமையானவர்களையும் தூசணங்களையும் பேசும் வாய் அதற்கு கொடுக்கப்பட்டது. அல்லாமலும் 42 மாதம் யுத்தம் பண்ண அதற்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது.
அது தேவனை தூசிக்கும்படி தன் வாயை திறந்து அவருடைய நாமத்தையும் அவருடைய வாசஸ்தலத்தையும் பரலோகத்தில் வாசமாயிருக்கிறவர்களையும் தூசித்தார். அப்ப அந்தி கிறிஸ்து செய்கிற வேலையை பாருங்கள். கள்ள போதகர்கள் செய்கிற வேலையும் கள்ள தீர்க்க செய்கிற வேலையும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும். அவர்கள் நிமித்தம் சத்திய மார்க்கம் தூசிக்கப்படும். அவர்கள் சத்தியத்துக்கு எதிர்த்து நிற்கிறார்கள். இயேசு கிறிஸ்துவனுடைய மெய் வார்த்தைக்கு எதிர்த்து நிற்கிறார்கள். பரிசுத்தத்துக்கு எதிர்த்து நிற்கிறார்கள். ஆகவே சகோதர சகோதரிகளை எச்சரிக்கையா இருங்கள். வெளிப்பாட்டு புஸ்தகம் 14வது அதிகாரம் 11-12 கொடுக்கிறேன். அவருடைய வாதையின் புகை சதா காலங்களிலும் எழும்பும். மிருகத்தையும் அதன் சொரூபத்தையும் வணங்குறவர்களுக்கும் அதனுடைய நாமத்தின் முத்திரையை தரித்துக் கொள்கிற எவனுக்கும் இரவும் பகலும் இளைப்பாறுதல் இராது. தேவனுடைய கற்பனைகளையும் இயேசுவின் மேலுள்ள விசுவாசத்தையும் காத்துக் கொள்கிற பரிசுத்தவான்களுடைய பொறுமை இதில் விளங்கும் என்று கூறினான். அப்ப அந்தி கிறிஸ்துவ முத்திரையை நான் இன்னொருக்க கொடுக்கிறேன். அவருடைய வாதின் புகை சதா காலம் எழும்பும். மிருகத்தையும் அதன் சொரூபத்தை வணங்குறவர்களும் அதனுடைய நாமத்தின் முத்திரையை தரித்துக் கொள்கிற எவனுக்கும் இரவும் பகலும் இளைப்பாறுதல் இராது. அப்ப நாங்கள் அந்தி கிறிஸ்துவை நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள மாட்டோம், வணங்க மாட்டோம், அந்த முத்திரையை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். எப்படி கள்ள போதகங்கள் கள்ள தீர்க்கதரிசிகள் நாங்கள் ஏற்றுக்கொள்ளுவோம்? இதை நீங்க எப்படி இனம் கண்டு கொள்ளுகிறது? பேதுரு 2 பேதுரு 2ஆம் அதிகாரத்திலே கள்ள தீர்க்கதரிசி ஜனங்களுக்குள் இருந்தார்கள், அப்படி உங்களுக்கும் கள்ள போதகர்கள் இருப்பார்கள். அவர்கள் கேட்டுக்கு ஏதுவான வேத பொருட்டுகளை தந்திரமாய் நுழைய பண்ணி தங்களை கிரயத்தை கொண்ட ஆண்டவரை மறுதளித்து தங்களுக்கு தீவிரமான அழிவை வருவித்துக் கொள்வார்கள். அவர்களுடைய கெட்ட நடக்கைகளை அநேகர் பின்பற்றுவார்கள். அவர்கள் நிமித்தம் சத்திய மார்க்கம் தூசிக்கப்படும். பொருளாசை உடையவர்களாய் தந்திரமான வார்த்தைகளால் உங்களை தங்களுக்கு ஆதாயமாக வசப்படுத்திக் கொள்வார்கள். பொருளாசை, சத்திய வசனத்தை புரட்டுகிறார்கள், தந்திரமான வார்த்தைகள். ஒரு உண்மையான தேவ ஊழியக்காரன், பொய் இருக்காது, பொருளாசை இருக்காது, தந்திரம் இருக்காது. அப்ப நீங்க இனங்கண்டு கொள்ளலாம், நாங்கள் அந்தி கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். மரணம் நேரிட இருந்தாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அதே மாதிரி கள்ள தீர்க்கதரிசிகள் கள்ள போதகர்களை ஏற்றுக்கொள்ளாதீர்கள், அவர்களை விட்டு விலகுங்கள். தந்திரமான வார்த்தைகள், பொருளாசை, பணத்தாசை, இந்த உலகத்தில் இருக்க எல்லாத்துலையும் ஆசை, எல்லாம் அனுபவிக்க வேண்டும். வஞ்சிக்கிறது, ஜனத்தை வஞ்சிக்கிறது. ஆகவே அப்படி அவர்களை விட்டு நீங்க விலகி இருங்கள். அவர்களை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறதும் சரி, அந்த கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிறதும் சரி. அப்ப அந்த கிறிஸ்துவோட முத்திரையை ஏற்றுக்கொண்டார்களுக்கு இரவும் பகலும் இளைப்பாறுதல் இருக்காது, கர்த்தருடைய கோபத்துக்கு ஆளாவார்கள். ஆகவே சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, எச்சரிக்கையா இருங்கள்.
எங்கள் சபைகளுக்கு போறவர்களா இருக்கலாம், ஆலயங்களுக்கு போறவர்களா இருக்கலாம். கள்ள போதகர்கள், கள்ள தீர்க்கதரிசிகளை ஏற்றுக்கொள்ளாதீர்கள். உங்கள் ஆவி ஆத்மா சரீரத்தை காத்துக்கொள்ளுங்கள். அந்தி கிறிஸ்துவை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், அவருடைய முத்திரையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இங்கே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது வெளிப்பாட்டிலே அவர்களுக்கு என்ன சம்பவிக்கும் என்று சொல்லி. அதே மாதிரி கள்ள போதகர்கள், கள்ள தீர்க்கதரிசிகளையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஆகவே சகோதர சகோதரிகளே, சோதித்து அறியுங்கள், எச்சரிக்கையா இருங்கள். கள்ள தீர்க்க தரிசனங்கள், கள்ள போதனைகள் இருந்து விலகிருங்கள். பொருளாசையில் ஒருத்தர் இருக்கிறாரா, அவர் கள்ள போதகர். தந்திரமான வார்த்தைகள், இந்த பரிசுத்த வேதாகமத்தில் இல்லாத வேறு தந்திரமான வார்த்தைகளை கொடுக்கிறாரா, கள்ள போதகர். பொய்யான தீர்க்க தரிசனம், கர்த்தர் அனுப்பின தீர்க்கதரிசியா இருந்தால் கர்த்தர் சொன்ன வார்த்தை சத்தியமாக இருக்கும். அவர் ஒரு வார்த்தையை சொன்னால் அது நிச்சயமாக நடக்கும். அதுதான் கர்த்தருடைய தீர்க்கதரிசிகள், அது மாறாது. கர்த்தர் வாக்கு மாறவர் அல்ல. கர்த்தர் ஒரு காரியத்தை சொன்னால் நடக்கும், அது கர்த்தருடைய தீர்க்கதரிசிகள். ஆகவே கள்ள தீர்க்கதரிசிகள், கள்ள போதகத்திலிருந்து நீங்கள் விலகி இருங்கள், இனங்கண்டு கொள்ளுங்கள். வேத புஸ்தகத்தை நீங்கள் வாசியுங்கள். கள்ள போதகர்களையும் கள்ள தீர்க்கதரிசிகளையும் நீங்கள் ஏற்றுக்கொள்கிறா இருந்தால் அந்தி கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வீர்கள். அவன் சீக்கிரமாய் உங்களை வஞ்சிப்பான். அவன் இயேசு கிறிஸ்துக்கு எதிர்த்து நிற்கிறான், சத்தியத்துக்கு எதிர்த்து நிற்கிறான், பரிசுத்தத்துக்கு எதிர்த்து நிற்கிறான். ஆகவே கள்ள போதகர்கள், கள்ள தீர்க்கதரிசிகள் உங்களை விலகி ஆவி ஆத்மா சரீரத்தை காத்துக்கொள்ளுங்கள். வேத புஸ்தகத்தை நீங்கள் தினமும் வாசி, யாரும் உங்களை வஞ்சியாதபடி எச்சரிக்கையா இருங்கள். நான் கிறிஸ்தவனா, கிறிஸ்தவளா? நான் எச்சரிக்கையா இருக்கிறேனா? நான் போற சபை எப்படி இருக்கிறது? நான் போற ஆலயம் எப்படி இருக்கிறது? நான் என்னை காத்து கொண்டிருக்கிறேனா? ஆகவே சகோதர சகோதரிகளே, கள்ள போதகர்கள், கள்ள தீர்க்கதரிசிகளை விலகிருங்கள். அவர்களை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறதும் சரி, அந்தி கிறிஸ்துவை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறதும் சரி. ஆகவே மிகவும் எச்சரிக்கையா இருங்கள். அந்தி கிறிஸ்துவை பற்றி இங்கே சொல்லும் போது வெளிப்பாடு 14:11 அவருடைய வாதையின் புகை சதா காலங்களில் எழும்பும், மிருகத்தையும் அதன் சொரூபத்தை வணங்குறவர்களுக்கும் அதனுடைய நாமத்தின் முத்திரையை தரித்துக் கொள்கிற எவனுக்கும் இரவும் பகலும் இளைப்பாறுதல் இராது. தேவனுடைய கற்பனைகளையும் இயேசுவின் மேலுள்ள விசுவாசத்தையும் காத்துக் கொள்கிறவர்களாகிய பரிசுத்தவான்களுடைய பொறுமை இதிலே விளங்கும் என்று கூறினார். ஆகவே கள்ள தீர்க்கதரிசிகள், கள்ள போதகர்களை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் அந்தி கிறிஸ்துவை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள். அவனை ஏற்றுக்கொள்றதுக்கு சரியாக இருக்கிறது. ஆகவே எச்சரிக்கையா இருங்கள். வேத புஸ்தகத்தை நீங்கள் தினமும் வாசியுங்கள். ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையா இருங்கள். காலம் கொடிய காலமாக இருக்கிறது, கடைசி காலமாக இருக்கிறது. எங்கே செய்திகளை கேட்டாலும் பொருளாசை உள்ள போதனைகளாக இருக்கிறது, கள்ள போதனைகளாக இருக்கிறது, ஜனங்களை வஞ்சிக்கிற போதனைகளாக இருக்கிறது. ஆகவே விலகி இருங்கள். இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்களுக்கு வரட்டும்.